சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தாமரையை பற்றின உண்மையை சேது சீக்கிரமாக கண்டுபிடிச்சி தமிழ்ச்செல்வி கூட சேது ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே ஆறுமுகம் அடிக்கடி தாமரைக்கு கால் பண்ணி, நான் கேட்ட பணத்தை நீ மட்டும் கொடுக்க மாட்டேன்னு இல்லை என்னை ஏமாத்திரலான்னு பார்த்தேன்னா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இன்னும் 2 நாளையில் நான் கேட்ட 50,000 ரூபா பணத்தை நீ தந்தே ஆகணும் அப்படின்னு தாமரைக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னதால் தாமரை ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. சீக்கிரமாக எப்படியாவது ஆறுமுகம் கேட்ட 50,000 ரூபா பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தாகணும், அப்போ தான் அவனோட வாயவும் அடைக்க முடியும், என்னை பற்றின உண்மையும் வெளியில் போகாமல் நான் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தாமரை பயத்தில் எல்லா உண்மையவும் அவங்க அம்மா கிட்ட சொன்னதால, நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போதைக்கு ஆறுமுகத்துக்கிட்ட அவன் கேட்ட மாதிரியே பணத்தை கொடுத்தாகணும், வேற வழி இல்லை, எப்படியாவது உன் பாட்டிக்கிட்ட தான் பணத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில போனதால ரொம்பவே சந்தோஷமா இருந்த தாமரை இப்போ ஆறுமுகம் அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருக்காங்க. இது எல்லாத்தையுமே சேது கவனிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த தாமரைக்கு என்னதான் ஆச்சு, எப்ப பார்த்தாலும் ஃபோனை தூக்கிட்டு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு மறைவா போய் ஃபோன் பேசுறா, அப்படி யார்கிட்ட தான் ஃபோன் பேசுறான்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு யோசனை பண்ண சேது இந்த விஷயத்த கருப்பு கிட்ட சொல்றாங்க. உடனே கருப்பு, நீ எதுக்கு கவலைப்படுற சேது, நான் இருக்கேன்ல, அப்படி அந்த தாமரை யார்கிட்ட ஃபோன் பேசுறா, எதுக்காக மறைஞ்சு நின்று ஃபோன் பேசுறான்ற உண்மையை நானே கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஆறுமுகத்துக்கிட்ட ஃபோனை எடுத்துட்டு போய் வெளியில நின்று பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே கருப்பு தூரமா நின்று கவனிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவங்க யார்கிட்ட பேசுறாங்க, எதுக்காக இப்படி மறைஞ்சு நின்று பேசுறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க பேசுற எல்லாத்தையுமே ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு கருப்பு. இங்க தாமரை ரொம்ப கோவமா ஆறுமுகத்துக்கிட்ட, போதும் ஆறுமுகம், இதுக்கு மேல நீ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்புறம் என்னை பத்தின உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு நானே போய் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடுவேன், நான் தான் பணம் தரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, ஏன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நீ ஃபோன் பண்றதுனால என் மேல சந்தேகம் வரணும்னு நினைக்கிறியா, கொஞ்சம் அமைதியா இரு, இனி ஃபோன் பண்ணவே பண்ணாத, நானே நீ சொன்ன இடத்துக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன், 50,000 ரூபா பணத்தை நான் ரெடி பண்ணிட்டேன், என்ன ஆனாலும் சரி ஒன்னால இந்த உண்மை யாருக்கும் தெரியவும் கூடாது, மறுபடியும் இந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கு வந்து சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவும் கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ஓரமா நின்ன கருப்பு கவனிக்கிறாரு. இந்த தாமரை எதுக்காக தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னு நினைக்கிறா, தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்றது அப்ப இந்த தாமரைக்கு பிடிக்கவே இல்லை போல, அதனால மட்டும்தான் இப்படி ஏதோ திட்டம் போட்டிருக்கா, அப்ப பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் இந்த தாமரையா இருக்குமோ, அது மட்டும் இல்ல யாருக்கோ பணத்தை கொண்டு போய் வேற கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காளே, இந்த தாமரையை பின்தொடர்ந்து போய் யாருக்கு பணம் கொடுக்குறா, எதுக்காக பணம் கொடுக்குறா, இந்த பிரச்சனைக்கும் தாமரைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு கண்டுபிடிச்சா மறுபடியும் தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளா கூட்டிட்டு வர்றது மட்டும் இல்லாம சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ஒன்னா வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும், எப்படியாவது சேதுவுக்கு புரிய வச்சு நாமளும் இந்த தாமரையை பின்தொடர்ந்து போய் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு கருப்பு. இங்க கருப்பு சேதுக்கிட்ட, எனக்கு என்னவோ அந்த தாமரை மேலதான் ரொம்ப பெரிய சந்தேகமா இருக்கு. அவ எங்க போறான்னு நாமளும் பின்தொடர்ந்து போவோம். உண்மையாவே தமிழ்ச்செல்வி மேல உனக்கு சந்தேகம் இருந்தாலும் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போற உண்மையால உண்மையாவே தமிழ்செல்வி தப்பு செஞ்சாலா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம இந்த தாமரை மேல ஏதோ ஒரு தப்பு இருக்குப்பா, அதை கண்டுபிடிக்கணும். மாப்பிள்ள நீ தயவு செஞ்சு என் கூட கிளம்பி வா, என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்காத, ஆக மொத்தத்துல தாமரையை பின்தொடர்ந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி வரமாட்டேன்னு சொன்ன சேதுவை அடம் பிடிச்சு கூட்டிட்டு போறாரு கருப்பு. இங்க தாமரையும் தாமரையோட அம்மாவும் அங்க பாட்டிக்கிட்ட பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு யாருக்குமே தெரியக்கூடாது, இந்த பணத்தை நம்ம ஆறுமுகத்தை கொடுக்குற விஷயம் யாருக்காவது தெரிய வந்தா பெரிய பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம ஒளிஞ்சி ஒளிஞ்சி ஆறுமுகத்தை பார்க்கறதுக்காக கிளம்பி போறாங்க. இவங்களுக்கு தெரியாம பின்தொடர்ந்து இங்க ஒரு பக்கம் கருப்பு, இன்னொரு பக்கம் சேது போறாங்க. சேது பின்தொடர்ந்து வர விஷயம் தெரியாத தாமரை பயந்து பயந்து ஆறுமுகத்தை பார்த்து பணத்தை கொடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு திரும்பி வந்துடணும். எப்படியோ இந்த தமிழ்ச்செல்வி வீட்டை விட்டு போனவ போனதாவே இருக்கட்டும், இந்த உண்மையை மட்டும் எப்படியாவது மறைச்சிட்டோம்னா நாம தான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழலாம். அதனால இப்போதைக்கு இந்த உண்மை யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்கறதுக்காக ஆறுமுகம் சொன்ன அதே இடத்துக்கு கிளம்பி போக அங்கே ஆறுமுகம் எப்படியும் தாமரை கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லி அங்கே பணத்தை வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுதான் சரியான சமயம், என்னால் எவ்வளோ முடியுமோ இப்போதான் நான் தாமரை கிட்ட பணத்தை வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த தாமரை என்னெல்லாம் பேசுனா என்கிட்ட திமிரா, அவளை வச்சு செய்யணும், அப்பதான் என்னை பார்த்தாலே அவள் பயப்படுவா, நான் எப்பெல்லாம் பணம் கேட்குறனோ அவள் மூலமாக எனக்கு பணமும் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஆறுமுகத்தை பார்க்க தாமரை வந்த உடனே ஆறுமுகம் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. என்னையே ஏமாத்திரலான்னு பார்த்தா இந்த தாமரை முதல்ல பணத்தை வாங்கிக்கிட்டு அப்புறமா இருக்கு இவளுக்கு கச்சேரி, இவளை சும்மாவா விடுவேன், மறுபடியும் மறுபடியும் பணத்தை கேட்டு இவகிட்ட இருக்க பணத்தெல்லாம் வாங்கிட்டு அப்புறமா இவளை பத்தின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி இவளை எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தியே ஆவேன் அப்படின்னு ரொம்ப கோபமாக நினைக்கிறாரு. ஆனாலும் பணம் வேணுன்றதுனால கொஞ்சம் அமைதியாகவே இருக்காரு ஆறுமுகம். அங்கே வந்த தாமரை ஆறுமுகத்தை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க, நான் வீட்டில் இருப்பேன், நீ ஃபோன் பண்ணா என்னால் பேச முடியாதுன்னு உனக்கு தெரியாதா? இதோட நீ நிறுத்திக்க, மறுபடியும் பணத்தை கேட்டு எனக்கு ஃபோன் பண்ண அவ்வளவுதான், இந்தா நீ கேட்ட 50,000 ரூபா பணம் அப்படின்னு சொல்ல உடனே ஆறுமுகம், என்ன தாமரை நீங்கள் 2 நாள் ஆகும் பணத்தை ரெடி பண்ணணும்னு சொன்னீங்க, ஆனால் நான் கேட்ட உடனே உங்களை பற்றின உண்மை வெளிவரக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டு பணத்தை இவ்வளோ சீக்கிரமாக ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே தாமரையோட அம்மா, ஏய் நீ கேட்ட பணம் தான் வந்துருச்சுல, இதோட நிறுத்திக்க, இனி பணத்தை கேட்க ஃபோன் பண்ண அவ்வளவுதான். இப்படி பணத்தை எங்ககிட்ட கேட்டு வாங்குறதுக்காக நாங்கள் பேசுகிற எல்லாத்தையுமே வேற ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கல, அது எல்லாத்தையும் முதல்ல அழி, அப்பதான் நாங்கள் இங்கேருந்து கிளம்புவோம், இல்லைனா நீ எப்போ பார்த்தாலும் பணத்தை கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்ல இப்படி ஆறுமுகம் தாமரை தாமரையோட அம்மான்னு எல்லாரும் 3 பேரும் நின்று பேசிட்டு இருக்கும்போது இங்கே ஆறுமுகம் அவங்க பேசின எல்லா ரெக்கார்டிங்கையும் ஒன்று ஒன்றா தாமரை கிட்ட போட்டு காமிக்கிறாரு. இதை பார்த்து தாமரை ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. நான் பேசின எல்லாத்தையும் இவன் அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான், இந்த ஒரு ஆதாரம் போதுமே நான் வசமாக மாட்டிக்கிறதுக்கு. அது வரைக்கும் ரொம்ப கோவமாக பேசிட்டு இருந்த தாமரை மெதுவாக ஆறுமுகத்துக்கிட்ட, நான் நீ கேட்டப்பெல்லாம் பணம் தர தயாராக இருக்கேன், ஆனால் இந்த ஒரு ரெக்கார்டிங்கையோ இல்லை இந்த ஒரு ஆதாரத்தையோ யார்கிட்டையும் காமிச்சு என்னை மாட்டி விட்டுறாத, ஏன்னா சேது கூட அந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். மறுபடியும் தமிழ்ச்செல்வி அந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தர தயாராக இருக்கேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே சேது கருப்பு ரெண்டு பேருமே நின்று கேட்டுடுறாங்க. அப்போ பிரச்சனைக்கு காரணம் தமிழ்ச்செல்வி இல்லை, இந்த தாமரை தான். எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இந்த தாமரையே ஃபோன் போட்டு பேசுனது மட்டும் இல்லை, இத்தனை நாள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஏமாத்திட்டுல இருந்திருக்கா. இந்த விஷயம் தெரியாமல் தாமரையும் தாமரையோட அம்மாவும் ரொம்ப நல்லவங்கன்னு நான் கூட நம்பிட்டேனே. பாவம் தமிழ்ச்செல்வி எந்த தப்புமே செய்யலை. ஆனால் தமிழ்ச்செல்வியோட மனசை ரொம்பவே வேதனைப்படுத்தி அவளை புரிஞ்சுக்காம அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேனே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்ட சேது இங்கே எப்படியாவது இந்த தாமரையை கையும் களவுமாக பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் உண்மையை அப்பா கிட்டையும் எல்லார்கிட்டையும் சொல்லி இந்த தாமரைக்கு சரியான பதிலை நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே நேரடியாக போய் ஆறுமுகத்தை பிடிச்சி வெளுத்து வாங்குறாரு. அங்கே சேது திடீர்னு வந்து நிற்கிறத பார்த்து ஒரு பக்கம் தாமரை, இன்னொரு பக்கம் அவங்க அம்மா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க, அதிர்ச்சி அடைகிறாங்க. எந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த எல்லா உண்மையும் சேது மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ஆறுமுகத்தால் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். அவனுக்கு பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ அவனாலேயே நான் மாட்டிக்கிட்டேனே, நான் பணம் கொடுக்க வந்திருக்கவே கூடாது அப்படின்னு பயந்து போன தாமரை அழுதுகிட்டே நிற்க, இங்கே தாமரையோட அம்மா என்ன பண்ணனே தெரியலையே, சேது வேற எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டானே இப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே சேது தாமரையை வெளுத்து வாங்குறாரு, பலார் பலார்னு வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உன்னை போய் நம்பியிருக்காங்க பாரு, என் அப்பா அம்மா நானுன்னு எங்களை சொல்லணும், உன்னை நம்பியிருக்கவே கூடாது. பாவம் தமிழ்ச்செல்வி என் மனைவியாக இருந்து அவளை நான் சந்தேகப்பட்டு உங்கள் எல்லாராலையும் அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன். உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு தானே இப்படி செஞ்ச, உனக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு பாரு. இந்த வீட்லேயும் உனக்கு இடம் இல்லை, எப்பயுமே நீ எங்கள் வீட்டுக்குள்ளே வராதபடி உனக்கு நான் ஒரு பெரிய விஷயத்த சொல்ல போகிறேன். பாவம் தமிழ்ச்செல்வி எந்த தப்புமே செய்யாமல் அங்கே அழுதுட்டு நிற்கிறா. தமிழ் செல்வியோட அப்பாவும் நியாயம் கேட்டு எல்லார் முன்னாடியும் தன்னை தானே வருத்திக்கிட்டு இருக்காரு. நான் உன்னை சும்மாவே விடமாட்டேன் தாமரை அப்படின்னு சொல்லி கோவமா இங்கே சேது பேசிக்கிட்டே இருக்க இங்கே பயந்து போய் அழுதுகிட்டே நிற்கிறாங்க தாமரை. இங்கே சேது ஆறுமுகத்தை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் பெரியவங்க முன்னாடியெல்லாம் கூட்டிகிட்டு போய் உண்மையை சொல்ல வைக்கிறாரு. ஆறுமுகம் வச்சிருந்த எல்லா ரெக்கார்டிங்கையும் போட்டு காமிக்க இங்கே இருக்க எல்லா பெரியவங்களுக்குமே நல்லாவே தெரிய வருது. ஆறுமுகத்தோட ஃபோனை வாங்கி அங்கே பேசுனது எல்லாமே இந்த தாமரை தான். இதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. பாவம் தமிழ்ச்செல்வியை தேவையில்லாமல் சந்தேகப்பட்டு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க பெரிய வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லி இங்கே பஞ்சாயத்தில் உண்மை எல்லாமே இங்கே சேதுவால் நிரூபிக்கப்படுது. தப்பு செஞ்ச தாமரையை நிற்க வச்சு அங்கே பெரியவங்க எல்லாருமே கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாங்க. இங்கே ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. தப்பு செய்யாத பொண்ணை போய் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோமே, என் மருமகளாக இருந்தால் அது தமிழ் செல்வி மட்டும்தான் மருமகளாக இருக்க முடியும். சேதுவோட மனைவினா அது தமிழ் செல்வி மட்டும்தான். என் பையன் கூட ஒன்று சேர்ந்து வாழ இந்த தாமரை இப்படி பண்ணிட்டாலே, பேசாமல் தாமரை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி நான் எப்படி ஜெயிலில் கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி தாமரை கஷ்டப்பட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு ராஜாங்கம். இங்கே எல்லாரும் சேர்ந்து ஆறுமுகத்தை ஒரு பக்கம் வெளுத்துவாங்க, இருக்கிற பெரியவங்க எல்லாரும் தாமரையவும் தாமரையோட அம்மாவையும் ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. சேதுவால் உண்மை கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்வி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் நிரூபிக்கப்பட்டு தமிழ்ச்செல்வியை ஏற்றுக்கிறாரு சேது. சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்ததால இதை பார்த்து தமிழ்ச்செல்வியோட அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வியோட அப்பா செல்லபாண்டி இங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தாம்மா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்க, இதை பார்த்த சேது தமிழ்ச்செல்வியை பார்த்து மன்னிப்பு கேட்குறாரு.